இளஞ்சிவப்பு பூநாரை. பூநாரைகள் இரை பிடிப்பது நளினமாக இருக்கும். இது நாரையினத்தைச் சேர்ந்த பறவை. அறிவியல் பெயர் பீனி காப்டீரியே. நீண்டு வளைந்த கழுத்தும் மண்வெட்டி போல வளைந்த அலகும் வித்தியாசமாக இருக்கும். கால் விரல்கள் வாத்து போல் ஜவ்வால் இணைந்திருக்கும். நிமிர்ந்து நின்றால் நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் உயரமும் நான்கு கிலோ வரை எடையும் இருக்கும். செந்நிறம் கலந்த வெண் தூவலுடன் காணப்படும். இறக்கை ஓரம் கருமை படர்ந்திருக்கும். கூட்டம் கூட்டமாக மனதை கவரும். இரை தேடும் போது வால் மட்டும் தெரியும். உடலை நீருக்குள் அமிழ்த்தி முக்குளித்த நிலையில் உண்ணும். சில நேரம் வாத்து போல் ஒலி எழுப்பும். ஆழமற்ற நீரில் தலையை அமிழ்த்தி அலகை கவிழ்த்து சேற்றை கலக்கிய வண்ணம் நடக்கும். கிண்ணம் போல் அமைந்திருக்கும் அலகில் கலக்கிய சேற்று நீரை சேகரிக்கும். நாக்கை மத்து போல் பயன்படுத்தி கடைந்து உணவை அலசும். அலகின் ஓரம் சீப்பு போன்ற இடைவெளியுடன் இருக்கும். அதன் வழியாக நீர் மட்டும் வெளியேறி உணவாகும் உயிரினங்கள் வாயில் தங்கிவிடும். அலகுகள் வடிகட்டி போல வினோதமாக செயல்படும். சிறு நண்டு, கூனி இறால், பூ பூச்சி புழுக்கள், நீர்த்தாவர விதைகளை இவைகள்.